அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு எபினேசர் TNPSC அகாடமியில் பார்க்க போகிறது குறில் நெடில் வேறுபாடுகள். தமிழில் எழுத்து அப்படின்னு சொல்லக்கூடியது என்ன சொல்வோம்னா, ஒலி வடிவமாக எழுதப்படுவதும் வரி வடிவமாக எழுதப்படுவதும், ஒலி வடிவமாக எழுப்பப்படுவதும் வரி வடிவமாக எழுதப்படுவதும். அதாவது சத்தமாக அல்லது சவுண்டாக நம்ம ப்ரொனன்சியேஷனில் சொல்கிறோம் இல்லையா, ஸோ அது ரிட்டனாக எழுதுறது வரி வடிவம். ஸோ இது எல்லாமே எழுத்துன்னு சொல்லுவோம். உயிரெழுத்து பன்னெண்டு, மெய்யெழுத்து பதினெட்டு, ஆயுத எழுத்து ஒன்று, உயிர்மெய் எழுத்துக்கள் இரநூத்தி பதினாறு. இதெல்லாம் பள்ளிகள்லேயே நம்ம படித்திருப்போம். அடுத்து தமிழ் எழுத்துக்கள் மொத்தம் இரநூத்தி பதினாறு. உயிரெழுத்துக்கள் நமக்கு தெரியும், மொத்தம் பன்னிரெண்டில் அ, ஆ, இ, ஈ, உ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ. ஸோ இது எல்லாமே உயிரெழுத்துக்கள். குறள் எழுத்துக்கள் வந்து அந்த உயிரெழுத்துக்களில் இருக்கக்கூடிய குறில் எழுத்துக்கள் எத்தனை உயிரெழுத்துக்களுக்குள்ள அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்து. ஒன்று ஆ, இ, இங்கே இருக்கு பாருங்க, உ, ஏ, ஓ. ஸோ இது எல்லாமே ஐந்தும் குறில் எழுத்துக்கள். ஓகேங்களா? ஸோ இது இந்த இதெல்லாம் வந்து மெய் எழுத்துக்களோடு சேரும்போது நமக்கு என்னவா வந்துடும் அப்படின்னா உயிர்மெய் குறிலாக வந்துடும். கீழே எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? கடல், கிளி, குரங்கு, சென்னை, சொல், இதெல்லாமே நமக்கு உயிர்மெய் குறில்களாக நமக்கு கிடைச்சிடும். அடுத்து நெடில் எழுத்துக்களை பாருங்க. உயிரெழுத்துக்களுக்கு உள்ள இருக்கக்கூடிய நெடில் எழுத்துக்கள் எத்தனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழு. ரைட்டா? ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ. இது ஏழும் நெடில் எழுத்துக்கள். இது மெய்யெழுத்துக்களோட சேரும் பொழுது நமக்கு என்னவா கிடைக்கும் அப்படின்னா உயிர்மெய் நெடில் எழுத்துக்களாக கிடைக்கும். உயிர்மெய் நெடில் எழுத்துக்களாக கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இதுக்கு எடுத்துக்காட்டு என்ன? காலை, கீற்று, கடல், கூடல், கேள்வி, இதெல்லாமே வந்துடும். சரிங்களா? ஸோ இதெல்லாமே வந்துட்டு நெடில் எழுத்துக்களை பேஸ் பண்ணி உள்ளது. அடுத்து ஒவ்வொரு எழுத்தையும் உச்சரிப்பதற்கு நமக்கு ஒரு கால அளவு இருக்குது. எழுத்தை உச்சரிக்க எடுத்துக்கொள்ளக்கூடிய கால அளவை நம்ம பிரிக்கிறோம். எப்படி பிரிக்கிறோம்னா குறிலாகவும் நெடிலாகவும் பிரிக்கிறோம். மாத்திரை அப்படிங்கிறது ஒரு முறை கண் இமைக்கவோ அல்லது கை நொடிக்கவோ ஆகக்கூடிய கால அளவு தான். அதாவது ஒரு கண்ணை நம்ம கண் இமைய மூடி திறக்கிறோம் இல்லையா, அந்த செகண்ட்ஸ் அல்லது கை நொடிக்க, இதை இதுதான் வந்து நம்ம என்ன சொல்லுவோம்னா மாத்திரை அப்படின்னு சொல்லுவோம். குறில் எழுத்துக்களை ஒலிக்கும் கால அளவு ஒரு மாத்திரை. நெடில் எழுத்துக்களை ஒலிக்கக்கூடிய கால அளவு இரண்டு மாத்திரை. இப்போ எடுத்துக்காட்டு ஆ, குறில் ஆ ஒரு மாத்திரை, நெடில் ஆ ரெண்டு மாத்திரை. ஸோ இதை தான் அவங்க சொல்கிறாங்க. குறில்னா ஒன்று, நெடில்னா ரெண்டு. மெய்யெழுத்துக்கள் மொத்தம் நமக்கு எத்தனை சொல்கிறோம்? பதினெட்டு மெய்யெழுத்துக்கள் சொல்கிறோம். அதில் வல்லின எழுத்துக்கள், மெல்லின எழுத்துக்கள், இடையின எழுத்துக்கள். ரைட்டுங்களா? ஒவ்வொன்றுக்கும் நமக்கு எத்தனை எத்தனை எழுத்துக்கள் பிரியப்பட்டிருக்குது? இதில் ஆறு, இதில் ஒரு ஆறு, இதில் ஒரு ஆறு.
மொத்தம் பதினெட்டு வந்துருச்சுங்களா? இப்போ வல்லின எழுத்துக்களை கசடத்தபர அப்படின்னு நம்ம சொல் வல்லின எழுத்துக்கள் கசடத்தபர, மெல்லின எழுத்துக்கள் ஞ நம்மனா இடையின எழுத்துக்கள் எரள வெரள. ஸோ அதில் மெய்யெழுத்தை போட்டோம்னா இக்கு, இச்சு, இட்டு, இன்னு அதெல்லாமே நம்ம போட்டுக்க வேண்டியதுதான். ஓகேங்களா? ஸோ வல்லினம், மெல்லினம், இடையினம் மொத்தம் பதினெட்டு எழுத்துக்கள். அடுத்து மெய்யெழுத்துக்கள் ஒலிக்கக்கூடிய கால அளவு எத்தனை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அரை மாத்திரை. மெய்யெழுத்துக்கள் எவ்வளோ? மாத்திரையோடைய அளவு அரை மாத்திரை. இப்போ வந்து யுவ் அவ்வளோதான். இல் அரை மாத்திரை. குறில் நெடில் வேறுபாடுகளை இப்போ எப்படி ஐடென்டிஃபை பண்ணலாம், கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓடோடி வந்தான் இந்த தொடரில் இன் மற்றும் இன் இரண்டுமே எப்படி இருக்குது அப்படின்னா மெய்யெழுத்துக்களாக இருக்குது. அதாவது இந்த இன்னும் இந்த இன்னும் எப்படி இருக்குது? மெய்யெழுத்துக்களாக இருக்குது. ஓ, டோ, தா இது இது மூணு எப்படி இருக்குது? நெடில் எழுத்துக்களாக இருக்குது. மீதி இருக்கிற இந்த டியும் இந்த வாவும் குறில் எழுத்துக்களாக இருக்குது. ஓகேங்களா? அடுத்து சில குறில் நெடில் வேறுபாடுகள் அப்படின்னு பார்த்தோம்னா, பல் தேய்த்தேன், பால் குடித்தேன். பல் பால். பல்லும் பாலும் இடம் மாறினா என்ன ஆகிடும்? குழப்பம்தான் வரும். அப்போது இது இது பல் பா, இந்த பா வந்து குறில் பா, இந்த பா நெடில் பா. ஸோ இதில் நமக்கு கொஞ்சம் இடம் மாறினா கூட, குறில் நெடில் மாறினா கூட நமக்கு என்ன வந்துடும்னா அங்கே அங்கே சில வார்த்தைகளில் மாற்றங்கள் வரும். எழுத்துக்களுடைய அந்த பொருள்கள்லேயே சில மாற்றங்கள் வர ஆரம்பிச்சிடும். அவன் பா படம் பார்த்தான். அடுத்து அவன் பாடம் படித்தான். ஸோ இது இது ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குதா? படம், பாடம், பா பா குறில் நெடில். அடுத்து அவன் விதி முடிந்தது, அவன் வீதி முடிந்தது. ஸோ இது ரெண்டுக்கும் நமக்கு வித்தியாசங்கள் உண்டு. குறில் நெடில் எழுத்துக்கள் இப்போ நம்ம பார்த்தோம். பல், பால், வனம், வானம், குடை, கூடை, கரம், காரம், படம், பாடம், சதம், சாதம். சதம்னா நூறு, நூறு அடிப்பாங்க இல்லையா? அப்போ கிரிக்கெட்லலாம் பார்த்தோம்னா சதம் அடித்தாங்க அப்படின்னு சொல்லுவோம். ஸோ நூறு. மலை, மலைனா இமயமலை இந்த மாதிரி சொல்லுவோம் இல்லையா? அதை தான் மலை. மாலை அப்படின்னா கழுத்தில் அணியக்கூடிய மாலை அல்லது மாலை நேரம், அதை விட மாலை நம்ம சொல்லலாம். அதில் என்ன பொருள் வைத்திருக்கிறாங்களோ அதை அதை பொறுத்து நம்ம அதனுடைய அர்த்தத்தை எடுத்துக்கலாம். நகம் நம்முடைய விரல்களில் இருக்கக்கூடியது. நாகம், ஸோ நாகம் அப்படின்றது நம்ம நாக பாம்பு அந்த மாதிரி சொல்லலாம். கல், கல் தெரியும் நமக்கு, கால் தெரியும். மனம், மானம், பதம், பாதம், பதமா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதான் பதம். அடுத்து பட்டு, பட்டு புடவை, பாட்டு, பாட்டு பாடு, கடை, மீன் கடை, கோழிக்கடை இந்த மாதிரிலாம் சொல்லுவோம் இல்லையா? ஸோ அதெல்லாமே. ஜவுளி கடை. காடை, காடைனா காடை, கௌதாரி இதெல்லாம் சொல்லுவோம் இல்லையா? சா இறைச்சி உணவுகளில் சாப்பிடக்கூடியது. தொடு, தோடு, நிலம், நீலம். ஸோ இதெல்லாமே வந்து நிலம்னா லேண்டு, நீலம்னா கலரை சொல்லக்கூடியது இல்லையா? ஸோ அதனால் இதெல்லாமே வந்து நமக்கு குறில் நெடில் வேறுபாடுகளை குறிக்கக்கூடியதாக இருக்குது. இந்த மாதிரி நிறைய குறில் நெடில்கள் இருக்குது. அதனால் பேசிக்காக இருக்கக்கூடிய விஷயங்களை நம்ம இதில் பார்த்தோம். இதில் முக்கியமாக குறில் எழுத்துக்கு ஒரு மாத்திரை, நெடில் எழுத்துக்கு ரெண்டு மாத்திரை, மெய்யெழுத்துக்கு அரை மாத்திரை. இது முக்கியமாக நீங்கள் பார்த்துக்க வேண்டிய ஒரு விஷயம். அடுத்து குறிலில் வந்து குறில் எழுத்துக்கள் அஞ்சு, நெடில் எழுத்துக்களில் ஏழு. சரிங்களா? ஓகே. ஸோ இதுவரையிலும் நம்ம வந்துட்டு இந்த குறில் நெடில் வேறுபாடுகள் பார்த்தோம். அடுத்த வீடியோவில் நம்ம நெக்ஸ்ட்டு அடுத்த டாபிக்ஸ் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.